இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சீஷத்துவத்திற்கு அடிப்படை, நான் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுகிறேனோ, அப்படியே நான் என்னோடு கூட ஆராதிக்கின்ற, என்னோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களோடு கூட அன்புள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். அந்த அன்பு நம்மை சீசத்துவத்துக்கு நேராக நடத்துகிறதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்லி இருக்கிறார். அன்னை தெரசாவை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் அறியப்படாத ஜனங்கள் மீது ஆழமாய் அன்பு கூர்ந்தார்கள். ஒன்றுமில்லாதவர்கள், திக்கற்றவர்கள், தெருவிலே வீசப்பட்ட குழந்தைகள், இவர்களை எல்லாவற்றையும் எடுத்து அன்பு கூர்ந்தபடியினாலே ஆண்டவர் அவர்களை கனப்படுத்துனதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். சீசத்துவம் என்பது நம்மை வெறுத்து நான் எல்லார் மீதும் அன்பு கூறுகிற ஒரு அனுபவமாக அது காணப்படுகிறது. ஒருவேளை உங்களை பலர் நிந்திக்கலாம், அவமானப்படுத்தலாம் என்றாலும் நீங்கள் அவர்கள் மீது அன்பு கூறுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு சீஷராக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பேரளவிலான கிறிஸ்தவ வாழ்க்கை போதும். நான் எப்படி இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் நேசித்து ஆராதிக்கிறேனோ அப்படி என்னோடு கூட பயணித்து கொண்டு இருக்கிற எல்லா ஜனங்கள் மீதும் நாம் நிபந்தனையற்ற அன்பு கூறுவோம். நாம் அன்பிலே நிலைத்திருப்போம். ஒருவருக்கொருவர் ஆழமாய் அன்பு கூறுவோம். அதனாலே நாம் சீஷராக எண்ணப்படுகிறோம். அதை கண்டு பிதா மகிமைப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தைக்கு இணங்குவோம், செயல்படுத்துவோம், அன்பை வெளிப்படுத்துவோம். ஆண்டவர்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.